கருப்பு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தோல் இருக்க கருப்பு உளுந்து ஒரு கிலோ எடுத்துக்கிறோம். இரநூறு கிராம் பச்சரிசி, ஏலக்காய், சுக்கு எடுத்துக்கிறோம். உளுந்தை வந்து ரெண்டு தடவையாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி, சுக்கு, ஏலக்காய் வந்து சூடேற்றி எடுத்தால் போதும், கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். இப்படி வறுத்து வைக்கிறனால வண்டு விழுகாமல் இருக்கும். நீங்கள் ஒரு மூணு நாலு மாதம் கூட அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து வறுத்ததெல்லாம் ஆற வச்சு மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. மாவு சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்படி மாவு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க உளுத்தங்கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு கரண்டி மாவு எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ வந்து அடுப்பில் வச்சு நம்ம கைவிடாமல் கிண்டிக்கலாம். அப்போ தான் கட்டி விழுகாமல் இருக்கும். வெள்ளத்தில் தூசு இருக்கும், அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உளுத்தங்கஞ்சி ரெடி. இதில் தேங்காய் கொஞ்சம் சேர்த்தோம்னா உளுத்தங்கஞ்சி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.